பட்டாசு பாலு ரெட்டையால சேரி. ஒரே முறையில் இரண்டு சேரி பிடிச்ச பெருமை இவருக்கு மட்டும்தான் சேரும். மூஞ்ச காட்ட மாட்டாராம்.
பால் பால் முடிஞ்சு.
பால் மூஞ்சி தான் எடுத்துருக்கு மாமா. அடுத்ததாக மீன் பற்றிட்டு வர ஒரு பேர் மதன். இவரும் இரட்டை சேரி. ரெண்டு சேரி பிடிச்சா அப்படி தூக்கி அப்படி காட்டணும்டா. இங்கே பாருங்க, ரெண்டு சேரி பிடிச்சிருக்கேனே. உங்களெல்லாம் இப்படி ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கேன். இதோ பாருங்க, கவி அண்ணான் ரெண்டு சேரி, சின்ன சேரி அண்ணா. மாமா தான் இன்னும் ஒன்றும் பிடிக்க மாட்டுறாரு, எல்லாரையும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காரு. அடுத்ததா பாலு ஒரு சேரி. நான் மாமனாரா மாமனார் என்ன மீன் பார்த்துரு கேளு. மீன் பிடிக்கிற வீடியோலாம் எடுத்து ரொம்ப நாள் ஆகுது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் எடுக்கிறோம். காரணம் என்னன்னா ரொம்ப நாளாக கோமா ஸ்டேஜில் இருந்தோம். இப்போ தான் நினைவு திரும்பி தொல்லுக்கு வந்திருக்கோம் எல்லாம். இரட்டை இரட்டை இரட்டை. இவரை பாருங்க, கச்சராச்சேரி பிடிக்கிறாரு. என்ன மீன் தம்பி? எங்கள் மாமா நான் ஒன்றும் பிடிக்க மாட்டாரு. எந்த படுப்பா இப்போ கண்ணு வச்சான்னு தெரியல, ஒன்றும் பார்த்த மாட்டாரு. ஒரு லெடன், ஒரு கச்சராச்சேரி.
அடுத்ததா பாலு ஒரு கெளுத்தியை பற்றிட்டு வர்றாரு. காட்டுற பந்தாவிலே அது கெளுத்தியாக தான்டா இருக்க போகுது. தம்பி இங்கே காட்டுங்க, இங்கே காட்டுங்க, தூக்கி காட்டுங்க. சத்தம் இல்லாமல் சேரி பிடிக்கிறாரு மதன். ஐயோ குனிந்து விட்டார். ஒரு பெரிய சேரி, ஒரு குட்டி சேரி. மீன் எப்படி பேக்கன்னு சொல்லி கொடுறா வியூவர்ஸுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் வீடியோ எடுத்தால் யாரும் பார்க்க மாட்டீங்க. அதனால் இதோட இந்த வீடியோவை முடிச்சுப்போம். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி.